Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். மீன ராசிக்கு சனி வக்ரம் எந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, முதல்ல சனி உங்களுக்கு என்ன இடத்துல இருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியிலேயே சனி இருக்கிறார். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ படாத பாடுபடுறீங்க, கடுமையான மன உளைச்சலில் இருக்கிறீங்க. எல்லாருடைய உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் எப்படியெல்லாம் வந்து இருக்கிறாங்க அப்படின்ற சுயரூபம் அப்படின்றது வந்து இப்போ நீங்கள் பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். அதுவும் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வந்து கடுமையான மன உளைச்சல். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரன் கதறி கதறி அழுதுட்டு இருந்தீங்க. இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கதறி கதறி அழக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறீங்க. அடுத்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த சூழ்நிலை வரலாம். ஸோ அப்போ வந்து இதிலிருந்து ஒரு பிரேக் எடுக்கிற விஷயம் அப்படின்றது தான் வந்து சனி வக்ரம், வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் பரவாயில்லையா அப்படின்ற மாதிரியான கொஞ்சம் விஷயங்கள் நடக்கும். ரொம்ப கடுமையான மன உளைச்சலில் இருக்கக்கூடிய இருந்தாலுமே கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒத்தரம் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரம் அந்த 5 மாதம் அப்படின்றது செய்யும். ஸோ ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் சனி வக்ரம் காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து உத்திரட்டாதியிலிருந்து பின்னாடி போய் பூரட்டாதிக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்தல். அதாவது நீங்கள் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போயிட்டுருக்கும்போது திடீர்னு பின்னோக்கி நகர்ற மாதிரியான மரங்கள்லாம் பின்னோக்கி போகிற மாதிரி தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் வந்து சனி வக்ரம். இப்போ பூமி சுற்றிக்கிட்டு இருக்குது, சனி வந்து ஒரு இடத்துல நின்று போய்கிட்டு இருக்குது, சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது அந்த ஒளி விலகல் காரணமாக அந்த மாயை அப்படின்னு வந்து கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சனி வக்ரம் அப்படின்றது பின்னோக்கி நகர்ற மாதிரி தெரியும். அந்த ஒரு சூழ்நிலை தான் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி சனி வந்து கடுமையான பலன்களை செய்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா அதிலிருந்து கொஞ்சம் பரவாயில்ல. அதாவது ஒரு 100% உங்களுக்கு கடுமையான பலன்கள் சனியினால் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா சனி வக்ர காலகட்டத்தில் ஒரு 70% கெடுதல் தான் நடக்கும், 30% நன்மைகள் நடக்கும். ஸோ இவ்வளோ தாங்க சூட்சமும். ஸோ இது வந்து உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டமாக இருக்கும். நான் ஆல்ரெடி பழைய வீடியோக்களில் சொன்ன மாதிரி இதில் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, யார்ட்டையும் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு முதல் மொத்தமாக முதல்ல போட்டு பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, இல்லைன்னா யார்ட்டையாவது பணத்தை கொடுத்து வேலைக்காகவோ கவர்மெண்ட் வேலைக்கோ பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, இந்த மாதிரி பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது ரொம்ப சகஜமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா கடுமையான ஜென்மசனி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வயிறு பிரச்சனைகள் வரும், ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுத்துட்டு உங்களை சுயமாக சிந்திக்க விடாமல் லாக் பண்ணி வச்சிடும். அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களோட ஒத்து போகாது. நீங்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சே ஒழுங்காக வராது. தப்பு தப்பாக வந்து கெட்ட வார்த்தைகள் பேசுகிற மாதிரியான அடி மனசில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்களெல்லாம் இழுத்து வெளியில் போட்டுரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த ஜென்ம சனி பண்ணும் அப்படின்னும்போது அதிலிருந்து கொஞ்சம் பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயங்களை தான் இந்த சனி வக்ரம் அப்படின்னு செய்யும். கொஞ்சம் கெடுபலன்களை குறைச்சி செய்துக்கும். ஸோ வேக வேகமாக உங்களுடைய வேலைகளை இந்த சனி வக்ர காலகட்டத்திலிருந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு நடக்கும். நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சனி நேர்முகமாக செல்லும்போது செய்கிறத விட சனி வக்ர காலகட்டத்தில் நீங்கள் வந்து செஞ்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப ஈஸியாக நடக்கும் உங்களுக்கு. இன்னொருத்தர்கிட்ட சம்மதம் வாங்குறதாகட்டும், இல்லை வேறு ஏதாவது வேலைகள் செய்கிறீங்க. ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸே பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுங்கள். அதை வந்து நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், பிஸ்னஸை பெருசு பண்ணுறேன், அதெல்லாம் வந்து பண்ண வேண்டாம். புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோன்னா அதுவும் வேண்டாம். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள்கிட்டையும் துலாம் ராசிக்காரர்கள்ட்டையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் மீனராசிக்கு அந்த சிம்ம ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும் எப்பயுமே வந்து ஒத்து வராது, ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்கும். ஸோ அதுலேயும் ரொம்ப கவனமாக இருங்க. புதிதாக வர நபர்களை நம்பாதீங்க, ஓகேங்களா? புதுசாக யாராவது வராங்க, புது நபர்கள் அறிமுகமாக வராங்க, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், எந்த வயதுக்குரிய இருந்தாலும் அந்த புதுசாக வர ஆளுங்க மூலியமாக தான் உங்களுக்கு கெடுபலன்கள் நடக்கும். காலத்தை வீணடிப்பீர்கள். இந்த மாதிரி மெயினாக வந்து காதல் விவகாரங்களில் சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். காதல் விவகாரத்தை சிக்கிறது கூட தப்பு கிடையாது, ஆனால் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் ஃப்யூச்சரில். எதுவுமே இல்லாமல் இது காலத்தை வீணடிக்கிற மாதிரி ஆகிடக்கூடாது, அன்சக்ஸஸ்ஃபுல் ஆகிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி டைமில் வரக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நபர்கள் வந்து மேக்ஸிமம் துலாம் மற்றும் சிம்மராசிக்காரர்களாக இருப்பார்கள். அவர்கள் வந்து லைஃப் லாங் உங்களோட வரமாட்டாங்க அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்ல. புரிஞ்சுக்கிட்டு இப்போவே விலகிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ மீனராசிக்காரர்கள் மற்றபடி சுய ஜாதகத்தை பார்த்து தான் ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியும். ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரம் இருக்கிற கடுமையான காலகட்டத்தில் இது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு 4-5 மாதம், ஜூலையிலிருந்து பார்த்திங்கன்னா நவம்பர் வரைக்கும், 2025 ஜூலையிலேருந்து 2025 நவம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களை காரியங்களை நீங்கள் ஈஸியாக சாதித்து கொள்ளலாம். ஸோ உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களது நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் வந்து வர இருக்கிறது. நன்றி.